Hi hello guys, Cook with Comali season 5 தமிழுக்கான update பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது cook with Comali அப்படின்ற விஷயமும் டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்ற சன் டிவியில் இன்னொரு ஒரு ப்ரோக்ராமும் மாறி மாறி போட்டி போட்டு நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் cook with Comali season 5ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கும் வரப்போகிற நாட்கள் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8 வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம். ஸோ இதெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்சிருக்கும். பட் இதுக்குள்ளே ஒரு சில சண்டைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரிய வாய்ப்புகள் கம்மியாக இருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறது கிடையாது பெருசாக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் அந்த விஷயத்தை ரிவீல் பண்ண போகிறேன். அதாவது manimegalai hanker மணிமேகலைக்கும் இன்னொரு ஒரு hanker இந்த cook with Comali யில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய priyanka, இவங்க ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்துலேருந்தே சண்டைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தான் இருக்குன்ற மாதிரி இப்போ சர்ச்சையான விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன கிளிப்ஸுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிஜமாகவே கொஞ்சம் பெருசாக சண்டை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் பெருசாக உள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்டே ஆகிறது இல்லைங்க. ரெண்டு பேருமே ஹேங்கராக இருக்கிறதால கூட இந்த பிரச்சனை வருதா என்னன்னு தெரியல. பட் மாறி மாறி தாக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்திருக்கக்கூடிய சண்டை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா manimegalai வந்து பிரியங்காவை பார்த்து, அதாவது priyanka ஒரு இடத்துல ஸ்லிப் ஆயிருப்பாங்க. அந்த இடத்துல அப்பா இவங்க விழுந்துட்டாங்க வச்சுக்கோங்க, அடுத்த ஷோவெல்லாம் வந்து இவங்களோட ஷோவை நம்ம வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கலாம், இன்னும் நிறைய கமிட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னாக ஒரு விஷயத்த வந்து லீவ் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் priyanka சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க போல இருக்குது. பட் அந்த விஷயத்துக்காக manimegalai கிட்ட கொஞ்சம் கோவமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதே விஷயத்த இன்னமும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்க வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் உள்ள சலசலப்பும் சண்டையும் போயிட்டுருக்கு. இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்க, உங்களோட லிமிட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தை சலசலப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இன்றைக்கி நடக்க போகிற எபிசோடில் கூட வந்து பார்த்தீங்கன்னா Saturday Sunday. So first half ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கொடுக்குற சீசனில் எல்லாமே manimegalai கொடுத்துருப்பாங்க, எக்ஸப்ட் priyanka விட்டுட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரியங்காவுக்கு இன்ட்ரோ யார் கொடுப்பாங்கன்னா ரக்ஷன் இருக்கார். ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் manimegalai வெளியே போகிறாங்க, இந்த ஒரு சண்டை பெருசானது அப்படின்ற விஷயத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டாக கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் இவங்களோட சண்டை என்னைக்கு தீரும் அப்படின்னு தெரியல. பட் ஒரு சில பேர் சொல்கிறாங்க priyanka வந்து கொஞ்சம் கோவப்படுறவங்க அப்படின்னும், மணிமேகலையும் இன்னும் ரொம்பவே கோவப்படுற கேரக்டர் தான், டிவியில் show இருக்க மாதிரி மற்ற வெளியில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி அவங்களோட ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட்டரை கொஞ்சம் மேலே ஏற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவங்க ரெண்டு பேரில் உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கன்ற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.